இது வந்து சொடக்கு தக்காளி. நான் ஏற்கனவே உங்களுக்கு மோரில் ஊற வச்சதை காட்டியிருக்கேன். இப்போ வந்து நான் வெறும் உப்பில் வந்து ஊற வச்சு காட்டுறேன். இந்த சொடக்கு வந்து அப்படி தட்டணும் அப்படின்னா சொடக்கு தக்காளி சொடக்கு விழுகிற மாதிரி சவுண்டு கேட்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து சொடக்கு தக்காளி. இது நிறைய மருத்துவ குணம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. கேன்சர் கிருமியை நம்ம உடம்புல இருந்தால் கூட அழிச்சிடும். அதுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஆனால் கிராமங்களில் வந்து நமக்கு நிறையா கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒரு 10-12 வச்சுருப்பாங்க. அதுவே 100 150 அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. நானும் பார்த்துருக்கேன் சூப்பர் மார்க்கெட்டில். நான் வந்து இந்த அளவுக்கு நான் பறிச்சிருக்கேன். இது எனக்கு தோட்டத்துலேயே வளர்ந்தது தான். இது வந்து ஆட்டோமேட்டிக் தன்னாவே வளர்ந்து வந்துடும் மழை பெஞ்சுது அப்படின்னாக்க. இது நம்ம பயிர் வச்சோம் அப்படின்னா நல்லா விலை போச்சு அப்படின்னாக்கா நல்லா பயிர் வைக்கலாம். இது வெளிநாட்டிலலாம் 4000 5000 6000 வரைக்கும் கூட போகுது இந்த பழம். நான் வந்து காயாக பறிச்சிருக்கேன். கொஞ்சம் ஊறுகாய் போடலாம் அப்படின்ட்டு, வத்தல் போடலான்ட்டு நான் வந்து அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு. இது நைட்டெல்லாம் நல்லா ஊறட்டும். இது வந்து நமக்கு கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் போதெல்லாம் நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வருஷம் ஃபுல்லாகவுமே நம்ம சாப்பிடலாம். இது வத்த குழம்பு வச்சுக்கலாம். நம்ம வறுத்து கூட எண்ணெயில் போட்டு வறுத்து கூட சாப்பிட்லாம். நான் ஏற்கனவே மோரில் வந்து வறுத்தது காட்டியிருக்கேன். இது வந்து வெறும் உப்பில் தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்குது. ஊறினதும் எப்படி இருக்குது பாருங்கள். நான் வந்து கழுவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உப்பில் ஊற வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது. இன்றைக்கி நைட்டு வந்து அது காஞ்சதுமே இன்றைக்கி நைட்டு இந்த தண்ணியில் ஊறிச்சு அப்படின்னாக்கா நமக்கு அந்த தண்ணியும் இருக்காது. இது வந்து வெறும் உப்பு தண்ணியில் தான் நமக்கு வந்து இது வந்து வருஷத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கிடைக்கும்போது தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்றது கிடையாது. நமக்கு நிறையா கிடைச்சது நம்ம அதை வேஸ்ட்டு பண்ணாமல் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம உப்புலேயோ மோர்லேயோ, மோர்னாக்கா தயிர்லேயோ ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வருஷம் ஃபுல்லாகவும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நல்லா காஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து உப்பில் போட்டது தான். அது கூட நான் 2 மிளகாயை வந்து கீறி போட்டேன், கொஞ்சம் காரம் இருக்கட்டும் அப்படின்ட்டு. இதுவும் நல்லா காஞ்சி வந்திருக்குது. நல்லா கலகலன்னு காஞ்சிடணும். கொஞ்சம் கூட ஈரமப்பு இருக்கக்கூடாது. ஈரம் இருந்ததுன்னாக்கா அப்புறம் பூஞ்சக்காலம் வச்சிடும். நம்ம வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா காற்று போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து பூஞ்சக்காலம் பிடிச்சிடும். அதனால் நீங்கள் நல்லா காய வச்சு தான் எடுத்து வைக்கணும். கொஞ்சம் கூட அதில் ஈரமப்பே இருக்கக்கூடாது. நான் வந்து டப்பாவில் போட்டுக்கிறேன்.
நம்ம வந்து இது 4 கப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கப் அளவு தான் நமக்கு கிடைக்கும். 4 கப்பு காய்ங்களை பறித்து போட்டோம் அப்படின்னாக்கா காஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு கப் அளவு தான் கிடைக்கும். 4ல் ஒரு பங்கு தான் கிடைக்கும். இது வந்து நம்ம மார்க்கெட்லலாம் விற்காது. இந்த மாதிரி வத்தல் நமக்கு மணத்தக்காளி வத்தல் வந்து கிடைக்கும். சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், கத்திரி வத்தல் அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். இது வந்து மணத்தக்காளி, இதுவும் எனக்கு தோட்டத்தில் விளைஞ்சது தான். இதுவும் நான் ஏற்கனவே வந்து தயிரில் ஊற வச்சு நான் போட்டிருக்கேன், ஒரு வீடியோ வறுத்து கூட காட்டியிருக்கேன். இதுவும் வத்த குழம்பு வச்சுக்கலாம், நம்ம அப்படியே கூட வறுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம உப்பு எதுக்காக போடுறோம் அப்படின்னாக்கா வண்டு வைக்காமல் இருக்கும் அப்படின்றதுனால நம்ம உப்பு போட்டு நம்ம உப்பில் ஊற வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ கடையில் விற்கிறதெல்லாம் உப்புல தான் போட்டிருப்பாங்க, தயிர்லலாம் போட மாட்டாங்க. இது கூடயும் நான் 2-3 மிளகாயை கீறி போட்டிருக்கேன். இதுவும் நல்லா காஞ்சிடுச்சு. இதுவும் நான் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.